இருக்கள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் திருநாள் பூரா மேஷராசியில் மேஷ லக்னம் சார்ந்த இருக்கு நிறைய பெரிய பெரிய கோவில்களுக்கு எல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நான் சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து பூராடம் அதாவது சுக்கோடை நட்சத்திரம் சந்தோஷமான பயணங்கள் ஆன்மீக பயணங்கள் இன்ப சுற்றுலா எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் செவ்வாயுடைய பார்வைகள் மலை பிரதேசங்களுக்கெல்லாம் நீங்க செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தான தர்மங்களுக்கு உகந்த நாளாக நடக்கப்படுது அதுவும் பெண்களுக்கு செய்யக்கூடிய உணவு தானம் பெரிய அளவுக்கு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்கு நிறம் ரிஷபா ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள வரைக்கும் கொஞ்சம் வீட்டுல விட்டு கொடுத்து போறது நல்லது ஏன்னா சந்திரன் எந்த நட்சத்திரம் இருக்குன்னா இருக்குன்னு அவசியம் இல்லாத பேச்சு அவசியம் இல்லாத காரியங்கள்ல நம்ம இன்வால்வ் ஆகப்படாது அதுவும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பயணம் சந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில ப்ரெஷரை கொடுப்பார் அதனால இங்க டிராவல் பண்ணா கூட நீங்க எல்லா ஆவணங்களையும் சரியா எடுத்துட்டு போறது நல்லது சம்டைம்ஸ் வண்டியோட கண்டிஷன் எல்லாம் செக் பண்ணிட்டு போறது நல்லது மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் மித்தனை ராசியில் மித்தன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி ஜெயம் ஏற்படும் பொறுமையாக செயல்படக்கூடிய காரியங்கள்ல பெரிய ஏற்றத்தை கொடுக்க வேண்டிய நாள் வியாபாரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் யாரெல்லாம் வந்து உணவு வியாபாரம் டிராவல் வியாபாரம் இந்த மாதிரிலாம் இருக்கீங்களா உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் ஒரு விஷயத்த நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் எப்படியாரும் முடிய பார்க்கணும் அவ்வளோதான் அது ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியா முடியும் தைரியமாக உங்கள் காரியத்தை நீங்கள் எடுத்து முன்னுகத்தி அடுத்த சவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளுக்கு அமோகமா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி கமாட்சியம்மன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பால் ராசியா நிறம் பிங்கு நிறம் கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையாட்கள் மூலியமாக ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அது நமக்கு சாதகமா மாறும் காணாமல் போன ரொம்ப முக்கியமான புடவை இல்ல காணாமல் போன கூடிய வஸ்தக்கள் வஸ்துக்கள் அதே மாதிரி வஸ்திரங்கள் இதெல்லாம் எண்ட நாள் வந்து கொஞ்சம் பை ஃபோர் அப்ளை பண்ணா கிடைக்கும் சொல்லலாம் அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து உணவு மேல ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அளவு காரத்தை கம்மி பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பீமசேனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் சிம்ம அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு அருமையான நாள் சந்திரன் என்ற நட்சத்திரம் பூராடம் அதாவது சுக்கரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார் பெண்களுக்கு அதிர்ஷ்டம் பெண்களுக்கு பெரிய ஒரு வெற்றி ஆளுமையை செலுத்தக்கூடிய பிராப்தம் ஏற்படும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அதாவது ஃபேமிலியோட ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமா இருக்கு முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்னு சொல்லலாம் ராசியா நிறம் பிங்கு நிறம் கன்னி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கப்படுது இந்த மாதிரி நாட்கள்ல எந்த விஷயத்த பிளான் பண்ணாலும் அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும்னு சொல்லி உறுதியாக சொல்லலாம் அதே மாதிரி இந்த நாளாக வீடு மனை வாகனங்கள் வீட்டில் பூர்வீக சொத்துக்கள் கோவில் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பிளான் பண்ண காரியங்களை டப்பன முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஒச்சிஷ்ட மகாகணபதி வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் நிறம் துலாம் ராசியால துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள் சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் நம்ம எந்த விஷயத்துக்கு நாளா ட்ரை பண்றோமோ அந்த விஷயம் பட்டுன்னு நடக்கும்னு சொன்னா தைரியமாக ஒரு காரியத்தை எடுத்து நம்ம ஜெயிச்சு அதுல முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அமோகமா இருக்கு எல்லா விஷயத்திலயுமே வித் கிளாரிட்டியோட நீங்க செயல்படுவீங்க நிறைய மாற்றங்களும் பெரிய ஏற்றங்களும் கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான சுவாமிகள்ல ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் வெள்ளை நிறம் வர்ச்சிக ராசியால் லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக செய்யக்கூடிய எந்த காரியங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் வெயினா வெள்ளி வியாபாரம் செய்யறவங்களுக்கு தங்க வியாபாரம் செய்றவங்களுக்கு உணவு வியாபாரம் செய்யறவங்களுக்கு புடவை வியாபாரம் செய்யறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கார் முடிலன்னா இன்றைய நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க அதுல உங்களுக்கு ஏகப்பட்ட புண்ணியங்கள் சேரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான மஞ்சள் தனுசு ஆசியாவது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி அதே மாதிரியே ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது இருக்கக்கூடிய தேவையில்லாத தொல்லைகள் அவசியம் இல்லாத பிரச்சனைகள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும் இந்த நாளை படுத்திருக்க நிறைய சந்தோஷமான விஷயங்கள் தெய்வ அனுகூலம் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாள் அதனால பொதுவாகவே பெண்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கூடி வரக்கூடிய நாளாக இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியாது மஞ்சள் மகர ராசி மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சுப வரையமாக இருக்கலாம் சில பேருக்கு வந்து அலைச்சல் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது திடீர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போற மாதிரி வரும் ஆனா இந்த நாள் எல்லாத்துலயுமே மோஸ்ட்லி வந்து சாதகமாக தான் இருக்கும் ஒன்னும் நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது நம்ம என்ன நடக்கிறோமோ என்ன நடத்தணும்னு நம்புறோமோ அது கண்டிப்பாக நல்லபடியா நடக்கும் இதனால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக்கப்படுது இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிவார் ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாக மஞ்சள் கும்ப ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு நிம்மதி பெரிய ஒரு ஏற்றம் தெய்வ அனுகூலம் நினைத்தது சாதிப்பது இது எல்லாமே வந்து ஒரு காந்த சக்தி போல உங்களுக்கு நடக்கும் அமோகமான நாளாக இருக்கப்படுது ரொம்ப முக்கியமா என்னை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது ராசியாந்திரம் வெள்ளைன்ற மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது அது ரொம்ப முக்கியமா இந்த நாள பொறுத்த வரைக்கும் தொழில் இருக்கக்கூடிய குடச்சல்கள் தேவையில்லாத அவசியமில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும் நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட சந்தோஷமா எங்க முக்கியமான இடத்துக்கு எல்லாம் போயிட்டு வருவீங்க